ஹாய், ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்க்ரோல் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இதில் இயேசு கிறிஸ்து பண்ண முதல் அற்புதத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இயேசு கிறிஸ்து பண்ண அதிசயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலிலேயாவில் உள்ள கானா ஊரில் ஒரு கல்யாணம் நடக்குது. அங்கே இயேசுவின் தாயும் அங்கே தான் இருக்கிறாங்க. இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்படுறாங்க. அங்கே திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி சொல்கிறாங்க, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றார். அதற்கு இயேசு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படிங்கிறார். அவருடைய தாய் அடுத்து வேலைக்காரங்க கிட்ட போயிட்டாங்க. வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க யூதர்கள் வந்து அவங்கள சுத்திகரிக்கிறதுக்காக ஒரு ஆறு கர்ஜாடிகள் வச்சுருக்காங்க தா சரிங்களா? அதில் வந்து அந்த ஒவ்வொரு கர்ஜாடியுமே ரெண்டு மூணு குடம் பிடிக்கத்தக்கதான கொள்ளளவு அதில் இருக்குது, சரிங்களா? அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா இயேசு கிறிஸ்து அதிலெல்லாம் தண்ணீரை நிரப்புங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களும் அதன்படி தண்ணீரை எல்லாத்தையும் அது ஃபுல்லாக நிரப்புறாங்க. நிரப்பி முடிச்சதுக்கு அப்புறமா இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, அதை போய் அதை கொண்டு பந்தி விசாரிப்புக்காரன் இடத்துல அதை கொண்டு போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பந்தி விசாரிப்புக்காரன் இடத்துல அதை கொண்டு போகிறாங்க. ஆனால் அந்த பந்தி விசாரிப்புக்காரனுக்கு இது இயேசு கிறிஸ்து தான் பண்ண இது, அவர் பண்ண அதிசயம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. அது அந்த பந்தி விசாரிப்புக்காரனுக்கு கொண்டு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அவன் அதை குடிச்சு பார்க்கான். குடிச்சு பார்த்துட்டு அவன் சொல்கிறான், எல்லாரும் ஃபஸ்ட்டு ருசி உள்ள திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் ருசி குறைந்த திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. ஆனால் நீங்களோ ருசியுள்ள திராட்சை ரசத்தை இப்போ வரைக்கும் வைத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த தண்ணி திராட்சை ரசமாக மாறி இருக்கு. இதுதான் இயேசு கிறிஸ்து பண்ண முதல் அற்புதம். இதெல்லாம் பார்த்து அவங்க சீசர்கள் எல்லாமே இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க, அவரை நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக நம்புகிறாங்க. தான் அவர் பண்ண முதல் அதிசயம். ரெண்டாவது வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.